எல்லாரும் சாப்பிட்டுருந்தீங்களாப்பா காலையில? ஓகேடா. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் மாதங்களை வச்சு ஒரு சின்ன விளையாட்டு விளையாட போகிறோம். இங்கே வந்து நான் தமிழ் மாதங்கள் எழுதியிருக்கிறேன். தமிழ் மாதங்களை பிட் ஷீட்டில் எழுதி வச்சிருக்கிறேன். அதை வந்து நான் மண்ணுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருவேன். நீங்கள் அதை என்ன செய்யணும், அது எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை எடுத்து என்ன மாதன்றதை படித்து காமிக்கணும். சரியாப்பா? அப்படி நீங்கள் அவுட் ஆயிட்டீங்க அப்படின்னா நான் அந்த சீட்டை எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். நீங்கள் படித்து காமிச்சிங்கன்னா போதும். சரியாடா? போகலாமா? இந்த விளையாட்டு பேர் கண்டுபிடி கண்டுபிடி தமிழ் மாதங்களின் பெயர்களை கண்டுபிடி அப்படின்ற ஒரு விளையாட்டு. ஸ்டார்ட் பண்ணலாமாப்பா? சரி. கண்டுபிடிங்கப்பா. தனாஸ்ரீ வாடா.
கண்டுபிடி கண்டுபிடி
சரி, இந்த இடத்துல டச் பண்ணியிருக்க. அப்படி இந்த இடத்துல இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை. சரி, இப்போ நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த இடத்துல வச்சேன். இந்த இருக்கு பார்த்தியா? தனாஸ்ரீ சத்தமாக சொல்லுப்பா, இது என்ன மாதம்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆ டி டி ஆடி ஆடி.
நன்று, சூப்பர், அழகா சொல்லிட்டு அப்படி கிளாப் பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த கண்டுபிடிச்ச சீட்டை இந்த சைடு வச்சுக்கலாம். சரியா? சரி, இப்போ அடுத்த ஒரு சீட்டை நான் எடுக்கிறேன். அந்த சீட்டையும் நம்ம மண்ணுக்குள்ள ஒளிச்சு வச்சிடலாம். எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. ரித்திகா கண்டுபிடிப்பா. Wow, super. இந்தா ரித்திகா, நீயே பிரிச்சு இப்போ ஒவ்வொரு எழுத்தா சொல்லி கொடுங்க.
ப ப இ ஏ கோ கோ நி பங்குனி பங்குனி.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சரி, இப்போ அடுத்தது வந்து மோனாஸ்ரீ. மோனாஸ்ரீ கண்டுபிடிப்பா.
கண்டுபிடி கண்டுபிடி கண்டுபிடி.
இங்கே இல்லை. நான் வைக்கிறேன். சரி, வேணாம். யக்ஷிதா வைப்பா.
இங்கே இல்லை. சரி, நானே வைக்கிறேன். இந்த இடத்துல வச்சேன். இந்த இடத்துல. யக்ஷிதா, படிச்சு காமிப்பா.
தை. தை.
மிக நன்று யக்ஷிதா. திலக்ஷனா கண்டுபிடிப்பா. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தி சொல்லணும். இல்லை, திலக்ஷனா இந்த இடத்துல இல்லை. மததேவா கண்டுபிடிப்பா. சொல்லுங்கம்மா.
கண்டுபிடி, கண்டுபிடி, கண்டுபிடி.
ஓகே, இங்கே இருக்குது. மதேவா, படிச்சு காமிப்பா. ஒவ்வொரு எழுத்தா படிச்சு காமிச்சிரு.
ஆ வா நீ ஆவணி.
நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துப்பா. இது செட் ஆகாது.